அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை கழுவி கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி அதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. விசில் வரட்டும். விசில் வந்துருச்சு. இப்போ ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 3, கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, கடலை மாவு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் இப்போ வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வரணும். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். எவ்வளோ வெங்காயம் நல்லா வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இன்னும் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு தோலை நீக்கிட்டு நம்ம உரித்து வச்சுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக வெங்காயம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வெங்காயம் வேகட்டும். அதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா வெங்காயம் கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். உருளைக்கிழங்க இந்த மாதிரி கை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறணும். எல்லா உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி மசிச்சுட்டு காட்டுறேன். எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு ரெடி. இப்போ நம்ம வச்சுருந்த வெங்காயம் வேக வச்சுருந்ததில் இதை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது நம்ம இதில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கும் வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் நல்லா சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம அதில் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். கடலை மாவு நல்லா இந்த மாதிரி கை வச்சு கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி விட்டாச்சு. கரண்ட மாவை இப்போ நம்ம வச்சுருந்த இதில் ஊற்றிக்கலாம். வெங்காயம் உருளைக்கிழங்கு நல்லா நம்ம கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த கடலை மாவை இதோட சேர்த்துக்கலாம்.
கரைச்சி வச்சிருந்த கடலை மாவை இதோட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடலை மாவு கொஞ்சம் நேரம் லைட்டாக கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் கட்டியாயிரும். அதனால் லைட்டாக கொதிக்க விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்ம ஊற்றுன கடலை மாவு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு குருமா ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு குருமா ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு குருமா ரெடி. பூரி இந்த மாதிரி சேஃபில் நம்ம திரட்டி வச்சுக்கிறணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லா இதில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருந்த பூரி இந்த மாதிரி நல்லா எண்ணெய் சூடாகி வந்துருச்சு. அதில் நம்ம வச்சுருந்த மாவை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி மேலே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுவே டேன் ஆகிக்கிறது. நல்லா டேன் ஆகி பூரி ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். டேண்டு பூரி இது மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சு பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அதுவே டேன் ஆகுறது. இந்த சேஃபில் செஞ்சு போட்டு பாருங்கள். இப்போ பூரி ரெண்டு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பூரி உருளைக்கிழங்கு குருமா ரெடி. சுட சுட பூரி உருளைக்கிழங்கு குருமா ரெடி.